நெல்லை மாவட்டத்தில் இன்று பரவலாக எல்லா இடங்களிலும் கனமழை பெய்து வருவதை நாம் அறிந்திருக்கிறோம். தென் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி ஆகிய 4 மாவட்டங்களிலும் இந்த கனமழை தொடர்ந்து பெய்து வருகிறது. குறிப்பாக நம்முடைய நெல்லை மாவட்டத்தில் மிக அதிக அளவிலே இன்றைக்கு மழைப்பொழிவு இருந்திருக்கிறது. எனவே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த மழையினால் ஏற்படக்கூடிய வெள்ளப்பெருக்கு, மழைநீர் பெருக்கு இவற்றிலே உரிய நிவாரணப் பணிகளை மேற்கொள்ளவும், அதே போல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து சேதங்களை தவிர்க்கவும் அவர்கள் அறிவுரை வழங்கியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நம்முடைய மாவட்ட நிர்வாகம், அதே போல் நம்முடைய மாநகராட்சி நிர்வாகம், நம்முடைய காவல்துறை நிர்வாகம் ஆகியவை ஒருங்கிணைந்து இந்த துயர் தணிப்பு பணிகளிலே தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு, குறிப்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அவர்கள் இன்றைக்கு முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். காலை முதல் இப்போது வரை பெய்திருக்கக்கூடிய மழைப்பொழிவு என்பது சராசரியாக 280 மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. அதாவது 28 சென்டிமீட்டர் சராசரியான மழைப்பொழிவு இருந்திருக்கிறது. அதில் அதிகபட்சம் மூலைக்கரைப்பட்டி பகுதியிலே 395 மில்லிமீட்டர் பதிவாகியிருக்கிறது. 40 சென்டிமீட்டர் ஏறத்தாழ பதிவாகியிருக்கிறது. குறைந்தளவு சேர்வலாறு பகுதிகளே 18 சென்டிமீட்டர் பதிவாகி இருக்கிறது. இதில் குறிப்பாக தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னால், தாமிரபரணி ஆற்றிலே இப்போது தண்ணீர் மிக அதிக அளவிலே திறந்து விடப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ 33,640 கன அடி தண்ணீர் அங்கே இருந்து காலையிலே திறந்து விடப்பட்டது. இப்போது தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தால், அணையினுடைய நீர்வரத்தும் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தால் தாமிரபரணியிலே தற்போது 45,000 கன அடி தண்ணீர் இப்போது திறந்து விடப்படுகிறது. இதில் தாமிரபரணி ஆற்றிலே கடனா நதியிலிருந்து வரக்கூடிய அந்த அணையிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் ஏறத்தாழ அது ஒரு 30,000 கன அடி தண்ணீர் தாமிரபரணி ஆற்றிலே அது கலந்திருக்கிறது. பாபநாசம் அணையினுடைய கொள்ளளவு 90% இப்போது நிரம்பி இருக்கிறது. அணைக்கு ஏறத்தாழ 40,000 கன அடி உள்ளே வந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் மணிமுத்தாறு 72% நிரம்பி இருக்கிறது. சேர்வலாறு 82% நிரம்பி இருக்கிறது. வடக்கு பச்சையாறு 86%, நம்பியாறு 100% இப்போது நிரம்பி இருக்கிறது. கொடுமுடியாறு 77% நிரம்பி இருக்கிறது. எனவே அணைகள் முழுவதும் மிக வேகமாக நிரம்பி வரக்கூடிய நிலையில் ஆற்றில் அதற்கேற்றவாறு தண்ணீரை திறந்துவிடக்கூடிய நிலையில் நாம் இருக்கிறோம். நான் முன்னரே குறிப்பிட்டதைப் போல 45,000 கன அடி தண்ணீர் இப்போது தாமிரபரணியில் திறந்து விட்டிருக்கிறோம்.
மழை தொடர்ச்சியாக நீர்பிடிப்பு பகுதிகளிலே இன்று இரவு இருக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அவ்வாறாயின் தாமிரபரணியிலே கூடுதலாக தண்ணீரை திறக்க வேண்டிய ஒரு நிலை வரும். எனவே கரையோரத்தில் இருக்கக்கூடியவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அவர்களையெல்லாம் அழைத்து செல்வதற்கு மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் இப்போது முழுவீச்சில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். எனவே வரக்கூடிய தண்ணீர் உள்ளே வருகிற போது அது புவியீர்ப்பு விசை நம்முடைய கிரேடியன்ட்டினுடைய காரணமாக மிக வேகமாக வரக்கூடிய தண்ணீராக இருக்கும். எனவே கரையோரங்களிலே இருக்கக்கூடியவர்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு உடனடியாக செல்ல வேண்டும். அவ்வாறு பாதுகாப்பான பகுதிகளுக்கு செல்வதற்கு நம்முடைய மாவட்டம் முழுமையும் ஏறத்தாழ 245 முகாம் அலுவலருடன் முகாம்கள் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த முகாம்களில் இதுவரை ஏறத்தாழ 1700 பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், குடிநீர், போர்வை, துணிகள் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் இப்போது வழங்கப்பட்டிருக்கிறது. அப்படி தங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கு மாவட்டம் முழுமையும் இப்போது தேவையான மருத்துவ சிகிச்சைகள், முதலுதவி சிகிச்சைகள் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மாவட்டம் முழுவதும் 101 JCB எந்திரங்கள், 537 நிலை மீட்பாளர்கள் இப்போது இருந்து இந்த மீட்பு பணிகளிலே ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக பேரிடர் மேலாண்மை துறையிலிருந்து தேசிய பேரிடர் மேலாண்மை துறை, அதே போல் நம்முடைய மாநில பேரிடர் மேலாண்மை துறை மூலமாக ஏறத்தாழ இப்போது 110 பேர், 165 பேர் இப்போது இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் மாவட்டத்தில் 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். எந்த ஒரு இக்கட்டான சூழலையும் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு அந்த நடவடிக்கைகளை நம்முடைய பேரிடர் நிர்வாகத்துறை அதை மேற்கொண்டிருக்கிறது. அதே போல் மாவட்ட ஆட்சியருடைய அலுவலகத்தில் அவசரகால செயல்பாட்டு மையமாக இங்கே ஒரு கட்டுப்பாட்டு மையம் அனைத்து துறை அலுவலர்களுடன் 24 மணி நேரம் செயல்படக்கூடிய அளவிலே அது இங்கே நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. கண்காணிப்பு அலுவலர்கள் கோட்ட அளவில் 2 கண்காணிப்பு அலுவலர்களும், வட்ட அளவில் 8 கண்காணிப்பு அலுவலர்கள், மற்ற துறைகளை ஒருங்கிணைந்திருக்கக்கூடிய மண்டல அலுவலர்கள் எல்லாம் ஒரு 8 குழுக்களாக இப்போதைக்கு அமைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக இப்போதைய நிலவரம் கட்டுக்குள்ளே இருக்கிறது. குறிப்பாக தாமிரபரணியிலே இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீர்வரத்து அதிகமாக வந்தால் அந்த கரையோரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாத வகையில் முதல் கட்டமாக அங்கே இருக்கக்கூடிய மக்களை வேறு இடங்களுக்கு பாதுகாப்பாக அவர்களை அழைத்து சென்று அந்த இடத்திலிருந்து அவர்களை அகற்றி வேறு பாதுகாப்பான இடத்துக்கு செல்ல வேண்டியது மிக முக்கியமான கடமையாக இருக்கிறது. எனவே நான் இந்த செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக கேட்டுக்கொள்வது, கரையோரங்களிலே இருக்கக்கூடிய மக்கள் இந்த தாமிரபரணியிலே வரக்கூடிய வெள்ளம், இப்போது போய் கொண்டிருக்கக்கூடிய வெள்ளமே நான் குறிப்பிட்டதைப் போல 45,000 கன அடியிலே போய் கொண்டிருக்கிறது. நெருக்கி பாலத்தை இந்த இரவு ஒருவேளை நீர்பிடிப்பு பகுதிகளிலே கனமழை பெய்யும் என்று சொன்னால் மேற்கொண்டு நாம் அதிக அளவு நீரை நாம் தாமிரபரணியிலே திறந்து விடக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்படிப்பட்ட சூழ்நிலை வருகிற போது கரையோர மக்களுக்கு எந்த பாதிப்பும் வந்துவிடக்கூடாது. எனவே நான் இந்த கூட்டத்தின் மூலமாக வேண்டிக் கொள்வது, கரையோரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பேரும் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு நீங்கள் முன்வந்து நீங்களாகவே அந்த இடங்களுக்கு சென்று விட வேண்டும். ஏனென்று கேட்டால் இது பாதுகாப்பு மிக மிக முக்கியம். அணையிலிருந்து வரக்கூடிய தண்ணீர், ஆற்றின் தண்ணீருடைய வேகம், வரத்தின் வேகம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தால் இது தேங்கி நின்று செல்லக்கூடிய தண்ணீர் அல்ல. எனவே இதனுடைய சூழலினுடைய தீவிரத்தை கருத்திலே கொண்டு ஆங்காங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் அதை அந்த இருக்கக்கூடிய பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும். நம்முடைய செய்தியாளர்களும் பத்திரிகையாளர்களும் கூட இந்த விதத்தில் உங்களுடைய ஒத்துழைப்பையும் நீங்கள் நல்கி குறிப்பிட்ட செய்திகளை அவரிடத்திலே தெரிவித்து அவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு உடனடியாக அழைத்துச் செல்வதற்கு நீங்களும் ஒத்துழைப்பினை தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ச்சியாக இங்கே இருந்து இந்த நிவாரணப் பணிகளாக இருந்தாலும் முன்னெச்சரிக்கை தடுப்பு பணிகளாக இருந்தாலும் பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய இடர்களிலிருந்து அவர்களை பாதுகாக்கக்கூடிய எல்லா நடவடிக்கைகளையும் மாவட்ட நிர்வாகமாக இருந்தாலும் மாநகராட்சி நிர்வாகமாக இருந்தாலும் காவல்துறையினுடைய நிர்வாகங்கள் அனைத்தும் ஒரு கூட்டு முயற்சியோடு இருந்து பேரிடர் மேலாண்மை துறையும் இணைந்து இந்த பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்னை இங்கே தங்கி முகாமிட்டு இந்த பணிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து பொதுமக்களுக்கு எந்த விதமான சேதமோ அவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத வகையில் செய்ய வேண்டும். குறிப்பாக நிவாரண முகாம்களை உடனடியாக இங்கே அமைத்து அவர்கள் தற்காலிகமாக தங்கக்கூடிய இடங்களில் உணவு வசதிகளாக இருந்தாலும் மருத்துவ வசதிகளாக இருந்தாலும் அவற்றை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அந்த பணிகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். என்னென்ன பணிகள் எப்படி நடைபெற்றிருக்கிறது என்பதை உங்களிடத்தில் கேள்வி இருந்தால் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அதற்கான உரிய விளக்கங்களை உங்களுக்கு தெரிவிப்பார்.